என்று இந்த கூட்டம் வரவேற்றுக் கொள்கின்றனர். அதற்கு அடுத்தாற்றுவதற்காக வந்திருக்கின்றார்கள். அதற்கு முன்னால் நம்முடைய வழக்கறிஞர் வள்ளிச்சுனை என்று சொன்னால் நம்முடைய அருமை எம்எல்ஏ நாம் எல்லா பேருமே. ஆகையினால் நாம் இந்த கொண்டாண்டு சொல்லி ஒரு அதிகாரிக்காவது கேட்கிறதுக்கு வக்கு இருக்குதா? அதை கிருஷ்ணன் கேட்கலாம் இல்லையா என்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரிகள் யாரும் அவர்களிடம்
நடவடிக்கை எடுக்காத அரசு அதிகாரிகளை கண்டிக்கின்றோம். மீட்போம், மீட்போம், குமாரகோவில் வள்ளி சுனையை மீட்போம். போராட்டம் இது போராட்டம், முருக பக்தர்கள் போராட்டம். அடுத்தபடி
எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுவோமே அன்றி வேறொன்றும் அறியா பராபரமே. இப்படித்தான் நமக்கு சனாதன தர்மம் சொல்லி.
வள்ளி சுனை புனிதத்தை காக்கிறது. மீட்போம், மீட்போம், குமாரகோவில் வள்ளி சுனையை மீட்போம். ஆர்ப்பாட்டத்தினை விளக்கி பேசுவதற்காக அடுத்தபடியாக பக்தர்கள் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், முருக பக்தர்கள் போராட்டம். அடுத்தபடியாக
எல்லாரும் சொன்னீங்க ஜான் கென்னடி அப்படின்னு. அவர் என்ன பண்ணுவார்? அவன் பிறந்ததுலேருந்தே சர்ச்சுக்கு அம்மா கூப்பிட்டு போறான். அவன் மத்தியான கண்ணு தெரியாது அவனுக்கு. அவன் சர்ச்சே பார்த்து பழகினவன். முதலமைச்சர் கையில ஒரு பத்து பக்கத்தை கொண்டு வாசிக்க சொன்னா மூணு நாள் ஆகும். நம்ம அவனை தலை சிறந்த முதலமைச்சர் ஏன் முந்நூறு ரூபாய்க்கார யோசிப்பாங்க. உன் பேரன் பேத்திக்கு மாசத்துக்கு ஐநூறு ரூபாய் செலவழிக்க நீ கூலி வேலை பார்க்கணும் இருந்தாலும் கேட்டான், யாரா இருந்தாலும் கேட்டான். ஆனா கேவலமா இல்லையா முந்நூறு ரூபாய்க்கு போய் ஓட்டு போடுவ? இங்க நெருக்கடி தாங்க முடியாம பாண்டிச்சேரியில போய் வாழ்க்கை இருந்த பாரதி போயிட்டான். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்களே சுதந்திர போராட்ட தியாகி. அவனெல்லாம் சின்ன பிள்ளை மாதிரி அவன் குடும்பம்லாம் எல்லாம்.
இதை கொண்டு போங்க, இதை இதை கொண்டு போங்க.
ஆமா, நான் என்ன கேட்குறேன்னா, இதுல யாரு வீடியோகிராஃபர்? இதை எடுத்த ஆள் யாரு?
குமாரகோயில் வேலிமலையினுடைய அரசாங்க சொத்து, அறநிலைத்துறையினுடைய சொத்து, கோயில் சொத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய நம்முடைய கிறிஸ்தவ ஒரு மிஷனரியினுடைய தலைவியாக இருந்து அந்த சொத்துக்களை ஆக்கிரமித்து வேலி போட்டு வைத்திருக்கின்றார்கள். அந்த சொத்தை மீட்பதற்காக பல அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இன்றைய நேரத்தில் இந்த இடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு பக்தர்களுடைய கோயில் பக்தர்களுடைய ஒரு ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லிக் கொள்வதெல்லாம், இந்த அதிகாரிகள், காவல்துறை உடனடியாக அதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மீண்டும் பல போராட்டத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து நாங்கள் இதை நிறைவு செய்திருக்கின்றோம்.
எத்தனை ஏக்கரா?
அதாவது இருநூற்றி எழுபத்தி மூ இருநூற்றி எழுபத்தி மூன்று ஏக்கர் நிலம் வள்ளிச்சொனைக்கு சொந்தமானது, அந்த முருகனுக்கு சொந்தமானது. அந்த சொத்தை மீட்க வேண்டும்.
அங்க என்ன வச்சிருக்காங்க?
அங்க வந்து அவங்களுடைய ஜெபப்பறை நடத்துவதற்காக, மதமாற்றம் நடத்துவதற்காக அங்கே ஒரு வேலி போட்டு பயங்கரமான வீடுகளை கட்டி அங்கு காலேஜில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகளை அந்த இடத்தில் கொண்டு வந்து அதை மதமாற்றத்திற்காக வெளிநாட்டில் அந்த போட்டோவை அனுப்பி பணம் சேகரித்து கொண்டிருக்கிறார்.